Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை. இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். இயேசு நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றவனை வாவென்றால் வருகிறான். என் வேலைக்காரன் இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அல்லேலூயா. அந்த வாசித்த வேத வசனத்தின்படி இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்ன என்றால், அந்த நூற்றுக்கு அதிபதி கப்பர்நகூமில் அவர் பிரவேசிக்கிறார். அந்த ஊரில் பிரவேசிக்கும் போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவன் ஓடி வாரான். இயேசு வந்திருக்காருன்னு சொன்னதுமே நூற்றுக்கு அதிபதி ஓடியாரான். அவன் வந்து இஸ்ரவேலரும் கிடையாது, அவன் புறஜாதி. புறஜாதி ஆண்டோட அன்பை ருசிச்சிருக்கான். ஆண்டோடைய வல்லமை அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான். அதாவது இவன் ஒரு சாஃப்ட் கார்னராக இருக்கான். வேலைக்காரனை கூட தன்னுடைய ஒரு சரீரத்தின் ஒரு பகுதியாக பார்க்குறான். அவன் வந்து அந்த ஒரு இரக்க குணம் உள்ளவனாக இருக்கான். வேலைக்காரன் சர்வெண்ட், அவன் எப்படியானா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்காம அவனுக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி பிரயாசப்பட்டு தன்னை தாழ்த்துறான். அவன் அவ்வளோ பெரிய அதிபதி, 100 பேர்த்துக்கு அவன் அதிபதியாக இருக்கான். அதை தான் அவன் சொல்கிறான். அவன் வந்து 100 பேர்த்துக்கு அதிபதியாக இருக்கான். ஒருத்தன் வாவென்றால் வருகிறான், போவென்றால் போயிடறான், எல்லா வேலையும் செய்கிறதுக்கு அவனுக்கு ஆட்கள் இருக்குது. இருந்தாலும் அவன் வந்து வேலைக்காரன் ஒருத்தன் அவன் இப்படி சஃபரிங், அவன் வந்து பெரலைஸ்டாக இருக்கான். அவன் வந்து ரொம்ப டெரிபிள் பெயின், அவனுக்கு ரொம்ப பெயினில் கஷ்டப்படுறான். அதை பார்த்துட்டு இவனால் அதை பொறுமையாக இருக்க முடியல. அவனுக்கு சுகம் கிடைக்கணும்னு அந்த வாஞ்சையில் தான் எவ்வளோ பதவியில் இருக்கிறேன்னு கூட நினைக்காம அவன் ஓடுறான். ஓடி ஆண்டவர்கிட்ட அவன் தன்னை தாழ்த்துறான். தாழ்மை. இப்போ அதுக்கு இயேசு, அதாவது ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாக கிடந்து கொடிய கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அவன் ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணுறான், வேண்டுறான். அதுக்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அந்த வேண்டுதலுக்கு உடனே இமீடியட்டாக பதில் ஆண்டவர் கொடுக்குறார். நான் வந்து, இயேசுவே வரேங்கிறாரு, நான் வந்து அவனை சுகப்படுத்துகிறேன். ஆனால் நூற்றுக்கு அதிபதி ஆனால் நூற்றுக்கு அதிபதி பிரத்யுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். எவ்வளோ பெரிய ஒரு அவனுக்குள்ள ஒரு தாழ்மையை பாருங்க. அவன் வந்து ஒரு பெரிய அதிகாரி, நூற்றுக்கு அதிபதி. ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரன் இல்லை, நான் அதுக்கு தகுதியான ஆள் கிடையாது, நான் வந்து ஒரு பாவி, நீங்கள் எவ்வளோ பரிசுத்தர், நீங்கள் வந்து என் வீட்டுக்கு வர்றது நியாயமா? அவன் எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துறான் பாருங்க, எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துறான். நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டிருந்தான், அது அவனோட இதே சொல்கிறான். நான் வந்து நூற்றுக்கு அதிபதியாக இருக்கேன், எனக்கு எல்லா வேலைக்காரங்களும் உண்டு, எல்லா வேலை செய்ய எனக்கு வேலைக்காரன் உண்டு, எல்லாமே அவன் சொல்கிறான். இயேசு இதை சொன்னதுமே இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு, அதாவது ஒரு நூற்றுக்கு அதிபதி, அவனுக்கு போனால் போகிறதுக்கு ஆள் இருக்குது, வானா வரத்துக்கு ஒரு ஆள் இருக்குது, இதை செய்ய நான் செய்கிறதுக்கு ஆள் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு செய்கிறதுக்கு ஆள் இருக்குன்னு அவன் சொல்கிறான். இதை என்ன செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்குது. ஆனாலும் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு பாத்திரம் அல்ல, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஃபஸ்ட்டு அவன் வந்து ஒரு இரக்க குணம் உள்ளவனாக இருக்கான். எதுனா அந்த ஒரு சர்வெண்ட்டுக்கு இப்படி வியாதிப்பட்டு கிடக்குறான்னா அதை கண்டும் காணாமல் இல்லாமல் அவன் ஒரு இரக்க குணமாக இருக்கான். அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு அவன் வாஞ்சிக்கிறான். அதுக்காக தான் என்ன ஒரு பெரிய பதவியில் இருக்குன்னு கூட நினைக்காம இயேசு அந்த ஊருக்கு வந்திருக்காருன்னே ஓடுறான். போய் இயேசு இருக்கிற இடத்துக்கு ஓடி பார்க்க ஓடுறான். அவன் எவ்வளோ பிஸியான ஆள், ஒரு நூற்றுக்கு அதிபதினா எவ்வளோ பிஸியாக இருப்பான். ஆனால் அவன் ஓடுறான் ஆண்டவர் இருக்கிற இடத்துக்கு, தேவ சமூகத்துக்கு ஓடுறான். அவன் வந்து அதுக்கப்புறம் தன் வேலைக்காரன் இப்படி இருக்கிறான்னு சொல்லி அவன் வந்து சுகம் கிடைக்கணும்னு சொல்லி அவன் கெஞ்சி ஆண்டவர்ட்ட அதுக்காக மன்றாடுறான். தனக்காக இல்லை, மற்றவர்களுக்காக மன்றாடுகிறவனாக இருக்கான். அப்போ ஆண்டவர் அந்த மன்றாட்டை கேட்டு மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது உடனே அதுக்கு பதில் கொடுக்குறாரு. நான் வரேன், நான் வந்து சுஸ்தமாக்குறேன். அப்போ தான் அவன் இன்னும் தன்னை தாழ்த்துறான். நான் அதுக்கு பாத்திரன் இல்லை, நான் பாத்திரன் அல்ல, நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரன் அல்ல, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுஸ்தமானான். அப்போ அவனுக்குள்ள ஒரு விசுவாசத்தை பாருங்க, அந்த வார்த்தை மேலே உள்ள விசுவாசம். ஆண்டவர் ஒரு வார்த்தை எங்கிருந்தாலும் அவர் ஒரு வார்த்தை சொன்னால் வீட்டில் இருக்க வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு அவனுக்குள்ள அப்படியேப்பட்ட விசுவாசம், அப்படியேப்பட்ட விசுவாசம். இந்த விசுவாசத்தை பார்த்து தான் அவர் ஆச்சரியப்படுறாரு. எப்படின்னா அவன் இதை சொல்லிட்டு, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க என் வேலைக்காரன் சொஸ்தமாவன்னு சொல்லிட்டு, நான் அதிகாரத்திற்கு கீழ்பட்டவனாக இருந்தும், நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனாக இருந்தும் எனக்கு கீழ்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனாக தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு கீழ்ப்படிந்திருக்கிற சேவகரும் உண்டு. ஒருவனை போவென்றால் போகிறான், ஒருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய்யென்றால் செய்கிறான். அவன் எப்படி சொல்கிறான் பாருங்க. நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனாக இருந்தும் எனக்கு கீழ்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. அவனுக்கு கீழே சர்வெண்ட் உண்டு. ஆனால் அவன் அதை பெருசாக நினைக்காம அவன் தன்னையே தாழ்த்தி, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அவன் எவ்வளோ அவனுக்குள்ள ஒரு தாழ்மை. இதை தான் இயேசு கேட்டதுமே இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கரெக்டாக மெய்யாகவே கிளியராக சொல்கிறார், ஆணித்தனமாக சொல்கிறார். இஸ்ரவேலுக்குள்ளும் தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, தமக்கு பின் செல்லுகிற யாரு? இயேசுவின் வழியில் நடக்கணும், இயேசுக்காக ஓடணும் அப்படின்னு அவங்களுக்கு பின் வராங்க பாருங்க சீசர்கள், அவங்க கூட அவரை ஃபாலோ பண்ண ஃபாலோவர்ஸ், அவங்கள நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் யூத ஜனங்க இஸ்ரவேலர்கள், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் காணவில்லைங்கிறாரு. ஏன்னா அந்த வார்த்தை மேலே அந்த நூற்றுக்கு அதிபதி வைத்த நம்பிக்கை, விசுவாசம் பெரிது. அது பார்த்து இயேசுவே ஆச்சரியப்பட வைத்தது. இயேசுவையே அநேக, அதை தொடர்ந்து ஆண்டவர் பேசுறாரு, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தி இருப்பார்கள். அதாவது அநேகர் மேற்கிலும் கிழக்கிலும் வந்து என்ன புறஜாதிகள், வேற்று தேசத்தில் எங்கெங்க இருந்து புறஜாதிகள் வருவாங்க. அவங்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோட கூட சேர்ந்து பந்தி இருப்பார்கள், பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள், பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள். ஆனா ராஜ்யத்தின் புத்திரரோ, ஆனா யூத ஜனங்களோ இஸ்ரேல் ஜனங்களோ, அந்த அந்த ஆண்டவர் இஸ்ரேல் ஜனங்களை என் ஜனம்னு சொல்றாரு. அந்த இஸ்ரேல் ஜனங்களே ஆண்டவருடைய அந்த ஒரு வல்லமையை இன்னும் உணராம இருக்காங்க, அறியாம இருக்காங்க. அவங்க வார்த்தை மேல அவ்வளவு விசுவாசம் இல்லாம இருக்காங்க, விசுவாசம் இல்லாம இருக்காங்க. அப்படிப்பட்ட ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள், நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பற்கடிப்பு என்ன? வெந்துகிட்டே இருக்கும், புழு உடம்புல ஊறி ஏறிட்டே இருக்கும். அந்த வேதனை தாங்க முடியாம பல்ல நர நரன்னு கடிப்பாங்க பத்தியா, அதான் பற்கடிப்பு. அப்ப இங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவர் இதை சொல்றாரு. புறஜாதி மார்க்கத்திலிருந்து வர்றவங்க ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்துல ஈஸியா சுதந்திரிச்சு கொள்வாங்க. ஆனா இஸ்ரேல் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள், ஆண்டவர் அவர்களுக்காக தான் வந்தார். அந்த ஜனங்க விசுவாசம் இல்லாம ஆண்டோட வல்லமை உணராம இருந்து அவங்க இந்த மாதிரி நரகத்துக்கு தள்ளப்படுவாங்கன்னு ஆண்டவரே சொல்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி இப்படி சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி சொல்றாரு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. நம்ம விசுவாசம் எதுவோ அது படி நடக்கும். நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அந்த நாளிகையிலே, அந்த நிமிஷமே, அந்த கன பொழுதே வீட்டில் அவன் திமிர்வாதமாய் பெரலைட்டிக் மேன், டெரிபிள் பெயினில் இருக்க அந்த வேலைக்காரன் சுகமாறான், சொஸ்தமாயிட்டான். அல்லேலூயா. இந்த நாளை கூட இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஜெபம் செய்வோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, ஏப்ரல் மாதம் ஆண்டவரே 6ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்கள் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்திலிருந்து நடத்தி வருகிறார்கள் நன்றி செலுத்துகிறது. நாளை கூட இந்த வேத வசனத்தின்படி நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அவ்வளோ பெரிய அதிகாரம் உள்ளவனாக இருந்தும் தன் வேலைக்காரன் கஷ்டப்படுறதை பார்த்து அவனால் சும்மா இருக்க முடியலை. அவன் வேலைக்காரனை தன்னுடைய சரீரத்தின் ஒரு அங்கமாக பாவித்தான். அவன் தன்னைத்தானே தாழ்த்தி ஆண்டவர் இருக்கிற தேவ சமூகத்துக்கு ஓடுறான். அவன் தன்னையே தாழ்த்துறான். அவன் தன் வேலைக்காரன் சுஸ்தமாவன். அந்த இரக்க குணம், அவன்கிட்ட இரக்க குணம் இருந்தது, தாழ்மை இருந்தது, மன்றாட்டு ஜபம் இருந்தது, மன்றாட்டின் ஜபம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே என்ற ஆண்டவர்கிட்ட போய் என் வேலைக்காரன் சுஸ்தமாகறதுக்கு அவன் மன்றாடி கேட்கிறான். அப்போ ஆண்டவர் அந்த மன்றாடி ஜபத்தை கேட்டு உடனே நான் வரேன், நான் வரேங்கிறார், பதிலளிக்கிறார். ஆனாலும் அவன் இன்னும் தன்னை தாழ்த்துகிறான், இன்னும் தன்னை தாழ்த்துகிறான். அவனுக்குள்ள மேட்டிமை பெருமை எதுவுமே கிடையாது. தாழ்மை. ஆவியில எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லியிருக்கிறார். தாழ்மை. அவன் தன்னை தாழ்த்தி தான் நீங்கள் வீட்டுக்கு வருவது, நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் அல்ல. அவன் தன்னை தாழ்த்துகிறான். அவன் தன் பாவி என்று உணர்கிறான். நீர் எவ்வளோ பெரிய பரிசுத்தர் என்ற அந்த வல்லமையை அவன் வந்து உணர்ந்திருக்கிறான். அதோட ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். எவ்வளோ பெரிய விசுவாசம்! அந்த வார்த்தை மேல் அவன் மேல் வார்த்தை மேல் அவனுக்கு இருந்த விசுவாசத்தை பாருங்கள். ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். இந்த இதுதான் இயேசுவை ஆச்சரியப்பட வைத்தது. ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய நூற்றுக்கு அதிபதி, அவன் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டன இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு என்று சொல்லி தான் என்ன போஸ்டிங்கில் இருக்கோங்கிறத தாழ்மையா இயேசுவிடம் சொல்லுகிறான். ஒருவனை போ என்றால் போகிறான், ஒருத்தனை வா என்றால் வருகிறான், ஒருத்தன் இந்த வேலை செய்யினா செய்கிறான், எல்லாத்தையும் சொல்கிறான். அப்படி இருக்கிறவன் நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு அவன் தன்னை தாழ்த்துறான். இதை பார்த்து தான் இயேசு ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று எவ்வளோ தூரம் ஆண்டவர் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இதை வந்து எதுக்கு சொல்கிறாருன்னா, கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்தும் வருவாங்க புறஜாதி மக்கள், ஆண்டவர் அன்பு ருசிச்ச அநேகர் வருவாங்க. அவங்க பரலோக ராஜ்யத்தின் முதலாளா அந்த தேவ பிள்ளைகளோட உட்காந்து பந்தி இருப்பாங்க. ஆனால் இஸ்ரவேலருக்காகவே வந்தேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. அந்த இஸ்ரவேலருக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசம் நான் காணலைன்னு சொல்லி அவங்க இந்த இஸ்ரவேலர்கள், அந்த இயேசுவின் அன்பை ருசிக்காதவர்கள், இயேசுவை விசுவாசிக்காதவர்கள், அவர்கள் எங்கே தள்ளப்படுவார்கள்? நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அழுகையும் பற்கடிப்பும். ஆண்டவர் ஸ்ட்ராங்காக சொல்றார். இதை சொல்லிட்டு அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! என்ன தேவ ஜனங்களே, நாம என்ன விசுவாசிக்கிறோமோ அதன்படியே ஆகும்.
நாம் நல்லதை விசுவாசிப்போம், நன்மையானவைகளையே நாம் விசுவாசிப்போம். நாம் இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு நெகட்டிவாக விசுவாசிச்சோன்னா நாம் விசுவாசித்தபடி தான் நடக்கும். அதான் ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. நாம் நன்மையானவைகளை விசுவாசிப்போம். நாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்தவர்கள், இயேசுவின் அன்பை ருசித்தவர்கள், அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்பதை நாம் நன்றாக அறிந்தவர்கள். அந்த வார்த்தை மேல் முழுமையாக விசுவாசம் வைத்து நம் வாழ்க்கையில் செயல்படும் போது எல்லா காரியமும் நம் வாழ்க்கையில் ஜெயமாகவே நடக்கும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி ஓடு துதிக்கிற ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தர். இந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே அப்பா, நீங்கள் ஆண்டவரே அப்பா எங்களோடு இடைப்பட்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, நாங்களும் ஆண்டவரே உடைய வார்த்தை மேலே முழுமையாக விசுவாசம் வைத்து எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நெகட்டிவாக எதுவுமே திங்க் பண்ணாதபடி அப்பா விசுவாச வாழ்க்கையிலே விசுவாசத்தோடு ஆண்டவரை நாங்கள் பயணம் செய்ய அப்பா நீர் எங்களை பலப்படுத்தி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய அவ்விசுவாசம் நீங்கும்படி அப்பா இவ்வேளையில் வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. எங்கிட்ட ஏதாவது அவ்விசுவாசம் இருக்கும் என்றால் அப்பா எடுத்து போடுங்க அப்பா. முழு விசுவாசத்தோடு, முழு நம்பிக்கையோடு, முழு பலத்தோடு என் தேவன் என் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்வார் என்ற அந்த உணர்வோடு நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பயணத்தை தொடர அப்பா கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிற. இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உடைய பிரசன்னம் இறங்கட்டும். அடிமை மீதும் இறங்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரின் இடைப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.